திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் முன்பு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் கிராம ஊராட்சிகளில் அனைவருக்கும் நூறு நாள் வேலை வழங்கிட கோரியும், கிராம ஊராட்சிகளில் வார்டுகளில் சுழற்சி முறையில் நடைபெறும் பெயரளவில் வேலை கொடுப்பதை நிறுத்தி ஊராட்சிகளில் பயனாளிகள் அனைவருக்கும் வேலை வழங்கிட கோரியும், வேலை செய்தவர்களுக்கு கூலி வழங்க மறுக்கும் நிர்வாகம் உடனே கூலி வழங்கிட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் ஒன்றிய செயலாளர் முத்துக்குமாரசுவாமி தலைமையில் மத்திய மாநில அரசுக்கு எதிராக முழக்கங்களை எழுப்பி ஏராளமானோர் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
மார்க்சிஸ்ட் கட்சி போராட்டம்,
மார்க்சிஸ்ட் கட்சி போராட்டம்,
வேலை கேட்டு போராட்டம்,
வேலை கேட்டு போராட்டம்,
கூலி கேட்டு போராட்டம்,
கூலி கேட்டு போராட்டம்.
மார்க்சிஸ்ட் தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
துவக்கிடு துவக்கிடு,
துவக்கிடு துவக்கிடு.
அனைத்து கிராமங்களிலும்
அனைத்து கிராமங்களிலும்
நூறு நாள் வேலை வேலை இல்லாமல் வீட்டில் இருக்கும்
வேலை இல்லாமல் வீட்டில் இருக்கும்
கிராமப்புற மக்களுக்கு
கிராமப்புற மக்களுக்கு
கிராமப்புற மக்களுக்கு
கிராமப்புற மக்களுக்கு
ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு,
ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு,
ஒன்றிய அரசு, மோடி அரசு,
ஒன்றிய அரசு, மோடி அரசு,
ஒன்றிய அரசு, மோடி அரசு,
ஒன்றிய அரசு, மோடி அரசு, வேலைக்கான
நிதியை குறைக்காதே,
நிதியை குறைக்காதே.
ஒன்றிய அரசு, மோடி அரசு,
ஒன்றிய அரசு, மோடி அரசு,
கிராமப்புற மக்களுக்கு
கிராமப்புற மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதி
செய்து கொடு, செய்து கொடு.
செய்து கொடு, செய்து கொடு.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
நியாயம் தானா, நியாயம்
நூறு நாள் வேலையை
துவக்க மறுக்கும் தமிழக அரசு,
துவக்க மறுக்கும் தமிழக அரசு,
நியாயம் தானா, நியாயம் தானா?
நியாயம் தானா, நியாயம் தானா?
மாவட்ட நிர்வாக நிர்வாகமே
மாவட்ட நிர்வாகமே
நூறு நாள் வேலை என்று,
நூறு நாள் வேலை என்று,
நூறு நாள் வேலை என்று
நூறு நாள் வேலை என்று இருபது பேருக்கு வேலை கொடுக்கும்,
சொல்லிக் கொண்டு சொல்லி சுழற்சி முறையில் இருபது பேருக்கு
சுயேட்சை முறையில் இருபது பேருக்கு
இருபது பேருக்கு வேலை கொடுக்கும்
இருபது பேருக்கு வேலை கொடுக்கும்
ஒன்றிய நிர்வாகமே.
ஒன்றிய.